இந்திய தேர்தல் ஆணைய உத்தரவுப்படி வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்வதற்காக தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகளில் பணிபுரியக்கூடிய வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி முகாம். இந்திய தேர்தல் ஆணையம் தமிழகத்தில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் மேற்கொள்ள உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இன்று தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இருநூத்தி எண்பத்தி ஐந்து வாக்குச்சாவடிகளில் பணிபுரியக்கூடிய வாக்குச்சாவடி அலுவலர்கள் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த வாக்குச்சாவடி முகவர்களுக்கான பயிற்சி முகாம் தூத்துக்குடி அறிஞர் அண்ணா திருமண மண்டபத்தில் வைத்து நடைபெற்றது. தூத்துக்குடி சட்டமன்ற தொகுதி உதவி தேர்தல் அலுவலர் சரவணகுமார் மற்றும் தேர்தல் பிரிவு ஊழியர்கள் தலைமையில் நடைபெற்ற இந்த வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பயிற்சி கூட்டத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தின் பொழுது வாக்குச்சாவடி அலுவலர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் மற்றும் வாக்குச்சாவடி முகவர்கள் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து எடுத்துக் கூறப்பட்டது. முறையாக இந்த பணிகள் மேற்கொள்ள அரசியல் கட்சியினர் ஒத்துழைப்பு அளிக்க தேர்தல் அதிகாரிகள் கேட்டுக்கொண்டனர். இதில் கலந்து கொண்ட அரசியல் கட்சி பிரமுகர்கள் வாக்காளர் பட்டியலில் உள்ள இறந்த மற்றும் போலி வாக்காளர்களை முறையாக நீக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர்.
இருநூறு ஓட்டு டபுள் என்ட்ரி இருக்கு, இருநூறு ஓட்டு டபுள் என்ட்ரி இருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து மூணு மாவட்டத்துல ம- மனு கொடுத்துக்கிட்டே வரேன். ஆனா அங்க இருந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி ஆணையம் அனுப்பிட்டாங்க. மாநாடு இது வரைக்கும் செக் பண்ணல. சொல்றீங்க, பிஎல்ஓ சொல்றீங்க, அவங்க இந்த வேட்பாளர் வேட்பாளர் சொந்தக்காரங்க இருக்கிறதுனால அந்த பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அதனால பிஎல்ஓ வந்து யாருக்கும் சொந்தக்காரங்க இல்லாம பொதுவான ஆளா இருக்கணும்.
பதில் பொதுவான பதில் தான். இந்த தவிர வாக்காளர் அடையாள அட்டை எண் இருக்குல்லங்க, அதை வந்து அது கூட சொல்லியிருந்தால ஈஸியா. இது வந்து ரொம்ப வந்து இது பண்றாங்க சொல்லியிருப்பாரு. அதாவது இந்த மாதிரி நடைமுறை இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்.
வாக்காளர் அடையாள அட்டையோட எண்ணெய் இருக்கிறதுனால டபுள் என்ட்ரி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. ஸ்பீக்கர் இந்த தடவை பொதுவா எல்லாத்தையும் கூப்பிட்டு கருத்து கேட்கிறோம். கருத்தை சொல்றேன். அதாவது ஒரு ஏரியால பிள்ளைங்க இருக்காங்க, அந்த உறவினர்கள் எல்லாரும் இருக்கிறதுனால அவர் சுய விருப்பத்தின் அடிப்படையில் செயல்படுறாருங்கிற கருத்தை சொல்றாரு. அதை கவனத்தில் வச்சு
அளவுல உள்ள அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி அப்படின்னு ஒரு குழு இருக்கு. அந்த குழுல மொத்த பிஎல்ஓட கான்டாக்ட் நம்பரு, எந்த பாகம் யாரு, கூட்டத்தில் கலந்துக்கிற எல்லா சேர்த்து நாங்கள் ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சிருவோம். அதுல நான் எல்லா பிஎல்ஓட கான்டாக்ட் நம்பர் தந்துருந்தேன். சரிங்களா? நீங்க சம்பந்தப்பட்ட பிஎல்ஓட்ட.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.